Your dream vacation to Sri Lanka starts from rupees 24,999 only with GT Holidays.
கழுத்தை வெட்டி கதை முடிப்பதில் எக்ஸ்பர்ட் ரவுடி காக்கா சுந்தரை முடித்த கும்பல். பதட்டத்தில் தடதடக்கும் திருச்சி. திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் வட்டம் பனையக்குறிச்சி மாரியம்மன் கோவில் தெருவைச் சேர்ந்தவர் சீனிவாசன். இவரது மகன் சுந்தர் என்கிற காக்கா சுந்தர்ராஜ். இவருக்கு வயது 32. பொதுவாக ரவுடிகள் வட்டாரத்தில் இவரை காக்கா சுந்தர் என்றே பலரும் அழைத்து வருகின்றனர். சரித்திர பதிவேடு குற்றவாளியான இவர் மீது திருவெறும்பூர் உள்ளிட்ட பல்வேறு காவல் நிலையங்களில் கொலை வழக்கு உள்ளிட்ட பல வழக்குகள் நிலுவையில் உள்ளன. கழுத்தை வெட்டி கொலை செய்வதில் எக்ஸ்பர்ட்டான இவர் கழுத்து வெட்டி காக்கா சுந்தர் எனும் அடைமொழியுடனும் வலம் வந்தார். ரவுடித்தனம் செய்து வந்த சுந்தர்ராஜ் அவ்வப்போது பெயிண்டிங் வேலைக்கும் சென்று வந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் நேற்று இரவு தனது வீட்டு மாடியில் இவர் உறங்கிக் கொண்டிருந்த போது சுந்தர்ராஜின் கழுத்து வெட்டப்பட்ட நிலையில் சடலமாக கிடந்துள்ளார். இது குறித்து அவரது குடும்பத்தினர் அளித்த தகவலின் பெயரில் சம்பவ இடத்தில் திருவெறும்பூர் டிஎஸ்பி ஜாஃபர் சித்திக், திருச்சி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் வருண்குமார் மற்றும் போலீசார் சம்பவ இடத்தில் விசாரணை நடத்தினர். மோப்பநாய் சம்பவ இடத்திற்கு அழைத்து வரப்பட்டு தடயங்கள் சேகரிக்கப்பட்டது. தடயவியல் நிபுணர் கலைவாணி சம்பவ இடத்தில் தடயங்களை சேகரித்தார். கொலை செய்யப்பட்ட சுந்தர்ராஜுக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த மூர்த்தி என்பவரது மகன்களான மதி, வடிவேல் ஆகியோருக்கும் முன்பகை இருந்ததாக சொல்லப்படுகிறது. சுந்தர்ராஜ் அவ்வப்போது பெயிண்டிங் வேலைக்கு சென்று வந்த நிலையில் இவர்களுக்கிடையே கொடுக்கல் வாங்கலில் தகராறு ஏற்பட்டுள்ளது. தகராறு முற்றியதில் இந்த கொலை சம்பவம் நடந்திருக்கலாம் என போலீசாரின் முதல்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. முன்னதாக மோப்பநாய் வரவழைக்கப்பட்டு மோப்பம் பிடித்து சிறிது தூரம் ஓடி சுந்தர்ராஜ் ஓட்டி வந்து நிறுத்திய வேன் முன்பாக நின்றது. இதை கண்டு ஆத்திரமடைந்த காக்கா சுந்தரின் தம்பி அந்த வேனின் கண்ணாடியை அடித்து நொறுக்கினார். இதனால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பான சூழல் நிலவியது. சம்பவ இடத்தில் எஸ்பி வருண்குமார் விசாரணை நடத்தி கொண்டிருந்த போது நடைபெற்ற இந்த சம்பவம் அந்த பகுதிகள் மேலும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாகவும் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer VC Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.